சுவாமிநாதா, நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல, நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற. ஆ? பயங்கரமான ஆளியா நீ. ஆ? சனாதன புக்ஸு அக்ஸு டக்ஸு. ஆ? சனாதன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான்ட்டு ஸ்டேஜ்ல ஏறி பேசுறிய ஜட்ஜியா நீ? ஆ? அப்ப சனாதனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோம். ஓ மாட்டோம். ஐயோ, இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லைங்க, அங்க இன்னொரு இடத்துல இதே மாதிரி லொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷன். கலெக்டர் கூப்பிட்டு, கலெக்டர் சொல்றாரு 21 கேஸ் ஆயிடுச்சு, எஃப்ஐஆர் ஆயிடுச்சு. ஏதோ ஒரு கோயிலா சின்னதா ஒரு 2 சென்ட்ல இருக்கிற கோயில்ல கிறிஸ்டியன் சமூகத்துக்கும் இந்து சமூகத்துக்கும் ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க போல. அங்க பிரச்சனை வந்துடக்கூடாது, இவன் தீபம் வைக்கணுங்கிறான். யார் நிலத்துலயோ என்ன நிலத்துலயோ நம்மளுக்கு தெரியாது. ஆனா ஏதோ ஒன்று பார்த்து திருப்பி லா அண்ட் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு எகுறாரு, குதிக்கிறான் சாமிநாதா. சுவாமிநாதா, பாத்தியா பாத்தியா, யோ ஹிஸ்டரி ரொம்ப தப்பா பேசும் உன்ன. அமைதியா இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பாக்குற நீ சாமிநாதா.